ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி வினு. இது Vinu Tamil audio novel channel. என்னோட கதைகளை என்னோட குரலை கேட்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணி மறக்காம உங்க பொன்னான கருத்துக்களை கமெண்டாவும் பதிவு பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். உள்ளளவும் உன் நினைவே. நினைவு பனிரெண்டு. கோவில் மண்டபத்தில் குழுமியிருந்த அத்தனை அக்ரஹாரவாசிகளும் சிறிது நல விசாரிப்புக்கு பின் பாடத் தொடங்கினர். விஷ்ணு சகஸ்ரநாமம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், ஆழ்வார்கள் அருளிய பாசுரங்கள் மற்றும் இறுதியாக ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை திருமொழி என ஒரு சேர பாடினர். திருமொழி பாட ஆரம்பிக்கும் பொழுதே அனுராதாவை சுழனா உணர்வு நெஞ்சை அழுத்தியது. எண்ணத்தில் இறைவனையே நினைத்தாலும் அவரைத்தான் மணப்பேன் என்ற உறுதியுடன் இருந்த ஆண்டாளை மானசீகமாக நினைத்தவள், அப்போ நான் செய்வது தவறா? நொடி பொழுதே ஆயினும் அவரை விரும்பியது உண்மைதானே என்று விழிநீர் பொங்க பாடத் துவங்கியிருந்தாள். அதில் வாரணமாயிரம் சூழ வலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என்னெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறம் எங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழி நான் என்று பாடும் பொழுதே அந்த காட்சியை மனக்கண்ணில் ஓடவிட்டாள். இது ஆண்டாள் தன் பெருமாளை மணந்தது போல் கண்ட கனவை தோழியிடம் கூறுவதே ஆகும். ஆயிரம் யானைகள் புடைசூழ பகவான் நாராயணன் என்னை பெண் கேட்டு வந்திருக்கிறார் என்ற செய்தி கேட்டு ஊர் மக்கள் எல்லாம் வழி எங்கும் தோரணங்கள் கட்டி பொன்னாலான குடத்தில் பூரண கலசம் வைத்து வரவேற்க இருந்ததை நான் கனவில் கண்டேன் தோழி என்று கூறும் காட்சியை மனக்கண்ணில் ஓடிவிட்டவாறு மெய் மறந்து அந்த பாடலில் ஐக்கியமானவளின் விழிகள் சட்டென குழப்பத்தை தத்தெடுத்தது. அவள் நீளமான நயனங்களை சுருக்கி பார்க்க, ஆம், அவர்தான், அவரேதான். வாரணமாயிரம் பாட்டில் ஆயிரம் யானைகள் புடைசூழ நாராயணன் வந்தது போல ஆயிரம் பேருக்கு மத்தியில் கோயில் மண்டபத்தின் தூணில் கை கட்டி சாய்ந்தவாறு அவள் பாடுவதை புன்னகைத்தவாறு பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தான் இலக்கியன். கண்களை சிமிட்டி சிமிட்டி நன்றாக கவனித்தவளுக்கு சாக்ஷாத் அது இலக்கியன்தான் என்று அறிந்தாள். சுற்றி குழுமியிருந்தவர்கள் மறைந்தனர் போல மாயை மறந்தாள், குலம் மறந்தாள், சுற்றம் மறந்தாள். இருவருக்குமான தனி உலகில் சஞ்சரிப்பது போல உணர்வு. அங்கு அவளும் அவனும் மட்டும். அவள் பாட அவன் ரசித்தான். அப்பாடலில் வரும் மாப்பிள்ளை அழைப்பு, நிச்சயதார்த்தம், பெற்றவர்களின் அனுமதி, காப்பு கட்டுதல், பிடி சுற்றுதல், பாணி கிரகணம், அம்மை மிதித்தல், பொறியிடுதல், மஞ்சள் நீர் தெளித்தல் என ஆண்டாள் நாராயணன் இருக்கும் இடத்தில் அவளையும் அவனையும் வைத்து கற்பனை செய்தாள். பாடல் முடிந்தவுடன் அனைவரும் நாராயண கோஷம் முழங்க அப்பொழுதுதான் நிகழ்வுலகிற்கே வந்தவள் தன்னையே நினைத்து வெட்கினாள். மூன்று மணி நேரத்திற்கு முன் அவள் தன் குலம் என்ன, கோத்திரம் என்ன, இது சரிவராது என்று எண்ணியவள் தற்போது மானசீகமாக கிட்டத்தட்ட கந்தர்வ கல்யாணமே செய்துவிட்டாள். மெல்ல எழுந்த அனைத்து கூட்டமும் உற்சவ பெருமாளின் பின்னே செல்ல அவள் பின் அவனும் சென்றான். பின்னால் அவனை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே சென்றவள் விழிவிரித்து அதிர்ந்தவாறு சட்டென திரும்பிக் கொள்ள அவள் மாற்றத்தை உணரும் முன்னரே அவன் கையை யாரோ தட்ட திரும்பினான்.
ஆனால் யாரும் தெரிந்தவர் போல் இல்லை. அம்பி இங்க என்ற சத்தம் வர பக்கவாட்டில் குனிந்தவன் வணக்கசாமி என்றான். நமஸ்காரண்டா, பரவாயில்லையே, கோயிலுக்கெல்லாம் வர்றியே, வெரி குட் வெரி குட் என்றார் சாஸ்திரிகள். Thank you சாமி என்றான் இலக்கியன். அம்மாம், கோயிலுக்கு மட்டும்தான் வருவியா, இல்லை ஏதும் நாமாவளி பாராயணம் பண்ணுவியா என்றார். என்னது நாமாவளியா என்று அவன் அதிர்ந்து விழிக்க, அதான் அம்பி பகவான் பேர சொல்லிண்டே இருப்பாளே அதான் என்றார். யோ ஐயரே, இந்த கோவிலில் இருக்கிற சாமி பேரு கூட எனக்கு தெரியாதியா, இதுல நாமாவளிக்கு எங்கிட்டு போக என்று எண்ணியவன், ஆஹா இலக்கியா, அப்படியே பின்வாசல் வழியா ஓடிரு, இல்லைன்னா உன் வண்டவாளம் தண்டவாளத்துல ஏறிட போகுது என்றவாறு, டைம் ஆயிடுச்சு, அப்பா ஆபீஸுக்கு வர சொன்னாங்க என்று நழுவ, சரிடா அம்பி, அப்புறம் அண்ணன் ஏதோ டவுட் இருக்குதுன்னு சொன்னான், நாளைக்கு ஆத்துக்கு வர சொல்லு, ஏன்னா நாளைக்கு நான் ஃபாஸ்டிங்டா, ரொம்ப தூரம் அலைய முடியாது பாரு என்றார். அவர் கூறியதை கண்கள் மின்ன கேட்டவன், கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா என்ற மைண்ட் வாய்ஸ் தான். சரிங்க சாமி சொல்லிடுறேன் என்று மனமே இல்லாமல் அவன் பார்வையில் அவள் மறையும் வரை பார்த்து நின்றவன் புறப்பட்டான். சில மணி நேரத்திற்கு முன் அப்பா அண்ணன் சென்றவுடன் அதிகாலையில் எழுந்ததால் களைப்பில் சென்று உறங்கிவிட நிஜமாகவே நிலமாறனுக்கு சாஸ்திரி ஐயரிடம் ஒரு முக்கியமான விபரம் வினவ வேண்டியிருக்க கால் செய்தான். அவரோ தன் கோவிலில் இருப்பதால் மாலையாகிவிடும், நாளை முடித்து தருகிறேன் என்று கூறி வைத்தார். அப்போது மாறனுக்கு தம்பி நினைவு வர கால் செய்தான். இலக்கியனை அடித்து எழுப்பிய மரகதம், டே இலக்கியா, உனக்கு கால் வந்திருக்கு பாரு, எழுந்திரு என்று இரண்டு மூன்று முறை எழுப்பிவிட்டார். அவனோ, யாரு, உன் புருஷனா இல்ல உன் புள்ளையா, ஏதோ பேச்சுக்கு ஆபீஸ் வரேன்னு சொன்னேன், நிஜமாவே கூப்பிட போறாங்க என்றான். அது இளமாறன் காதில் விழ பல்லை கடித்தான் மாறன். சோம்பேறி நாயே என்று மனதினுள் அர்ச்சிக்க, ஹலோ என்றான் தூக்கம் கெஞ்சிய குரலில். ரொம்ப தூக்கமோ என்றான் மாறன் கடுமையும் நக்கலும் கலந்த தோணியில். தெரியுதுல சொல்லு என்க. பாவம் உன் ஆளை பார்க்க ஹெல்ப் பண்ணலான்னு நினைச்சா சார் ரொம்ப பிஸியா இருக்கீங்க, சாரி you carry on என்று விட்டு தொடர்பை துண்டித்தான் மாறன். ஏன் ஆளா என்று அதிர்ந்த விழிகளோடு சுயநினைவு பெற்றவன் மீண்டும் மீண்டும் அவன் அலுவலக லேண்ட்லைனுக்கு தொடர்பு கொள்ள மாறனோ எடுக்கவில்லை. அடுத்த இருபதாவது நிமிடம் அவன் முன் நின்றிருந்தான் இலக்கியன். மாறனோ அவன் முன் ஒருவன் நிற்பதாகவே எண்ணவில்லை. கடமையே கண்ணாக அலுவல் பணியை செய்ய, டேய் பிரதர் பிளீஸ் டா என்று பல்லை கடித்து பத்தாவது முறையாக கெஞ்சிவிட்டான். போனால் போகுது என்கிற ரீதியில் பார்த்துவிட்டு, பார்த்தசாரதி கோவில்ல உன் ஆளு குடும்பமே இன்னைக்கு ஏதோ பஜனை பாடுறாங்களாம், வேணும்னா நீயும் போய் சேர்ந்து பாடிட்டு வா என்றான் நக்கலாக. பார்த்தசாரதி கோவிலா என்று கேள்வியாக மாறனை நோக்க அவனோ இரு பக்கமும் தலையாட்டிவிட்டு ட்ரிப்ளிகேன் என்றான் கடுமையாக. ஓ ட்ரிப்ளிகேனா என்று பறந்து விட்டான் இலக்கியன்.
கோவிலினுள் நுழைந்தவன் கிட்டத்தட்ட அங்கு நூறு பேருக்கு மேல் அமர்ந்து பாடிக்கொண்டிருக்க அதை பல நூறு பேர் கேட்டுக்கொண்டிருந்தனர். ஒரு வழியாக அந்த கூட்ட நெரிசலில் கூட எளிதாக அவளை தேடி கண்டுபிடித்தவன், லட்சம் பேர் இருந்தாலும் அவங்க மத்தியில் அவ தனியா தெரியுறா என்று வைத்த கண் எடுக்காமல் பார்த்து கொண்டிருந்தான். அடுத்த சிறிது நேரத்தில் தான் அவள் அவனை கண்டதைத்தான் முன்னரே பார்த்தோமே, இதை அசை போட்டவாறு பால்கனியில் அவன் அமர்ந்திருக்க அவன் அருகில் வந்த மாறனும் என்று செருமினான். தெரியுது தெரியுது என்றான் இலக்கியன். என்ன மூஞ்சி பிரகாசமா இருக்கு, திவ்ய தரிசனமோ என்றான். இல்லையா பின்ன என்கும் போதே வந்தார் மரகதம். டே இலக்கியா, ஏதோ பெருமாள் கோவிலுக்கெல்லாம் போனியா? அண்ணன் சொன்னா நல்லா சாமி கும்பிட்டையா? தரிசனம் எப்படி இருந்தது என்றார். ம், தரிசனம் சூப்பர் என்று பக்கவாட்டு சிகையை கோதிக்கொண்டே விழி விரித்தவாறு மாறனைத்தான் பார்த்தான். மாறனோ, நீ கோவிலுக்கு சாமி கும்பிடவா போன, எரும மாடே என்றென்ன? அப்படியாடா, அந்த கோவில் பெருமாளும் தாயாரும் அழகா இருப்பாங்களே, நல்லா பாத்தியா என்றார் மரகதம். பெருமாள் சரியா தெரியல, ஆனா தாயார் சூப்பர். டார்க் பச்சை மெரூன் காம்பினேஷன்ல தாவணி, சிவப்பு கல் மூக்குத்தி, குட்டியா ஜிமிக்கி என்றான். தாவணியா? ஓ, உற்சவ சாமிய சொல்றியா என்றவர், எங்க ஊர்ல எல்லாம் ஆடி மாசமும் மார்கழி மாசமும் ஆண்டாளம்மா கோவில்ல தான் இருப்போம், இப்ப எங்க என்றார் ஏக்கமாக. ஏமா சொல்லவே இல்ல, ஆண்டாள் கோவில் உங்க ஊர்லயா இருக்கு என்றான். இருக்காவா? நீ பிறந்து நான் முதல்ல தூக்கிட்டு போனதே ஆண்டாளம்மா கோவிலுக்கு தானே. அது ஒரு அழகிய காலம். இன்னும் நினைச்சாலே அந்த கோவிலோட பச்சை கற்பூரம் போட்ட துளசி தீர்த்ததோட சுவையும் மனமும் என் மனசுக்கு தெரியுது. மார்கழி வந்துட்டா போதும், நம்ம ஒண்ணு விட்டு பெரியம்மா இருக்கால அவ, அப்புறம் நம்ம சங்கீதா சித்தி, அவ இன்னும் அஞ்சு பேர் சேர்ந்து காலையில தெப்பத்துல தான் குளிப்போம். நாங்களே நாலரை மணிக்கு போனா ஏற்கனவே அங்க ஐம்பது பேருக்கு மேல குளிச்சுட்டு இருப்பாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூரோட அடையாளமே அந்த தெப்பக்குளம் தான். ஆண்டாளம்மாவும் அங்கதான் குளிச்சாங்களாம். குளிச்சுட்டு காலையிலே கோபூஜை பார்க்க ஓடுவோம். அது ஏன் என் அம்மா, அதான் உங்க அம்மாச்சி துளசி தீர்த்தமும் சடாரியும் வைக்காம சாப்பிடவே மாட்டா. சாகர வர போனா கோயிலுக்கு. அதுதான் ஒரு வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு தூக்கத்திலே உயிர் போயிருச்சு. ஒரு நாள் கூட உடம்பு சரியில்லைன்னு படுக்கல. அது மட்டுமா, பிரதோஷம்னா மடர்குல வைத்தியப்பறையும் புரட்டாசி சனினா திருவண்ணாமலை கோவிந்தனையும் பார்க்கலன்னா எதையோ பெருசா இழந்தது போல இருக்கும். நீ சின்ன பைய, அதனால ஞாபகம் இருக்க வாய்ப்பில்ல. ஏண்டா மாறா, உனக்கு இருக்கா என்க? ம், சங்கீத சித்தி அடிக்கடி கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க ஆண்டாள் பிறந்த நந்தவனம், அவங்க முகம் பார்த்த கிணறு, ஏதோ கண்ணாடி மாளிகை, அப்புறம் அங்க கூட பச்சை கலர்ல பெருசா ஒரு பெருமாள் இருப்பார்ல என்றான். ஆமா, அவர்தான் வடபத்திரசாயி ஆதி பெருமாள். அவருக்கு தான் ஆண்டாளம்மா மாலை கட்டி தான் போட்டுட்டு கொடுத்தது.
அதுக்கும் பழசு திருவண்ணாமலை கோவிந்தர் என்றார். அம்மாவும் அண்ணனும் பேசுவதை வெளியே அகலாமல் கேட்டுக்கொண்டிருந்தான் இலக்கியன். ஏனென்றால் பொதுவாக கோவில், சாமி, பூஜை இதில் எல்லாம் பெரிதாக நாட்டமோ நம்பிக்கையோ கிடையாது அவனுக்கு. ஆனால் இன்று அனுராதாவிடம் மீது உள்ள காதல் காரணமாக அவற்றை கவனித்தான். அதிலும் குறிப்பாக இன்று அவள் சிறப்பு ஆராதனை செய்த தெய்வம் தன் அன்னையின் ஊரில் பிறந்து வளர்ந்திருக்கிறார் என்று அதிசயித்தான். அன்னை சென்றவுடன் நாளை சாஸ்திரி வீட்டிற்கு அழைத்ததை கூற, அப்புறம் என்னடா உன் காட்டுல மழைதான், போயிட்டு வா என்றான் மாறன். டேய், இப்படி சொன்னா இப்படி அவர் ஏதாவது கேட்டா எனக்கு ஒண்ணுமே தெரியாது. இப்படி ஒண்ணுமே தெரியாதவன் அவர் பொண்ணுக்கு கட்டி வைப்பாரா என்ன என்றான். உம், அது யோசிக்க வேண்டிய விஷயம்தான் என்றான் மாறன். அது மட்டும் இல்ல பிரதர், அந்த அக்ரஹாரத்துல சூப்பர் சூப்பர் ஆண்டி வேற இருக்காங்கடா, உன் காட்டுலயும் மழைதான் என்றவனின் கழுத்தை பற்றி நெறித்தான் மாறன். எரும மாடே, மருந்தை சாப்பிடும்போது குரங்க நினைக்காதுன்னு சொல்றது போல எனக்கு கூட இப்பெல்லாம் ஆன்டிஸை பார்த்தாலே பயந்து வருது என்று உலுக்கினான். சாரி சாரி விடுடா, நீ காலகாலத்துல கல்யாணம் பண்ணினா நான் ஏன் அப்படி சொல்ல போறேன், சீக்கிரம் பண்ணி தொலை என்றான் இலக்கியன் புன்னகை செய்தவாறு. நினைவு பதிமூன்று. மறுநாள் காலை அனுராதா வீட்டின் அழைப்பு மணி ஒலிக்க திறந்தவள் தன் முன் நின்றவனை எங்கோ நெருக்கமாக கண்டது போல் ஆழ்ந்து கவனித்தாள். அவனோ, அடப்பாவி, உனக்கு போய் இப்படி ஒரு பொண்ணாடா என்று எண்ணினான். சாஸ்திரி ஐயர் வீடு இதுதானே என்க. ஆமா, நீங்க என்று இழுத்தவளிடம் இலக்கிய அண்ணன் என்றான் கண் சிமிட்டி. அதிலேயே இவருக்கு தன்னை பற்றி ஏதோ தெரிந்திருக்கிறது என்று அறிந்தவள் தயக்கத்துடன், வாங்கோ வாங்கோ, இப்படி உட்காருங்கோ, அப்பாவை வர சொல்றேன் என்று உள்ளே ஓடினாள். அப்பா உங்களை பார்க்க அன்னைக்கு வந்தாரே, அவரோட அண்ணா வந்திருக்கார் என்றாள். யாரு, இளமர நம்பியா என்று சென்றவர், வாங்கோ வாங்கோ, நமஸ்காரம். சாரி அம்பி, இன்னைக்கு பௌர்ணமி, full day fasting, evening Satyanarayana பூஜை முடிச்சிட்டு தான் ஆகாரம், அதான் தப்பா எடுக்காதீங்கோ என்றார். பரவாயில்ல சாமி, நீங்க செக் பண்ணிட்டு மட்டும் கொடுங்க, கரெக்ஷன் இருந்தா நாளைக்கு கூட பாத்துக்கலாம் என்றான் மாறன். ஆனால் அனுராதாவோ, என்ன இவர் வந்திருக்கார், அவர் வரலையா என்று மலங்க மலங்க விழித்தவளை ஒரு நொடி நோக்கி மீண்டவன், இப்போ டிரான்ஸ்போர்ட் மட்டும் இல்லாம ட்ரேடிங் பண்ண போறோம் இல்லையா சாமி, அதனால அப்பாவும் தம்பியும் குடோனுக்கு இடம் பார்க்க போயிருக்காங்க, இனி இது விஷயமா தம்பி வந்தா கொஞ்சம் பாத்துக்கோங்க, அவனும் இப்போ தொழில கத்துக்கிறான் என்றான். வெரி குட் வெரி குட், ரொம்ப நல்ல விஷயம். உங்க அப்பா ரத்தினவேல் ரொம்ப நல்ல மனிதர், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவர், அவரை போலயே பிள்ளைகளையும் வளர்த்திருக்கார் அம்பி என்றவர். அலமோ, தம்பிக்கு காஃபி எடுத்துண்டு வா என்க. இதோப்பா என்று உள்ளே சென்றாள். மாமி கோயிலுக்கு போயிருக்கா, இவ என் பொண்ணு என்று இன்ட்ரடியூஸ் செய்தார். அக்ரஹாரத்திற்கு வெளியே அம்பாசிடர் காரில் அமர்ந்து மணியை நிமிடத்திற்கு ஒரு முறை பார்த்தவன் மாறன் சொன்ன டைம் வந்துவிட இறங்கி ஓடினான். வந்தவன், ஓ மாறா, நீயும் வந்துட்டியா? இது தெரியாம வேலையை முடிச்சிட்டு ஓடி வர்றேன் என்றான். டேய் அடங்குடா என்று எண்ணிய மாறனோ, உன்னோட சேர்த்து என்னையும் இந்த மாதிரி முள்ளமாரி வேலைக்கு துணைக்கு போக வைக்கிறியே எரும மாடே என்று திட்டினான் மனதினுள். காஃபி கப்புடன் வந்த அனுராதா சட்டென இலக்கியன் இருப்பதைக் கண்டு கனவா நனவா என்பது போல் விழிக்க இலக்கியனோ ஆவென்று மயங்கிய விழிகளோடு அவளைத்தான் பார்த்திருந்தான். இதை அறிந்த மாறனோ டேய் என்று பல்லை கடித்து முழங்கையால் இலக்கியனை இடித்து, முதல்ல வாயிலிருந்து வர்ற வாட்டர் ஃபால்ஸை க்ளோஸ் பண்ணு, அவங்க அப்பா முன்னாலதான் இருக்கான், ஞாபகம் இருக்கா இல்லையா என்றான். மாறனை பார்த்து முறைத்துவிட்டு அடுத்த நொடி அவளை பார்த்து சிரித்தவன், சாரிங்க காஃபியா? அவனுக்கு டீ தான், காஃபி பிடிக்காது என்று அவளிடம் காஃபியை பறித்து குடித்தவனே முறைத்தான் மாறன். பின் கண்களால் அனுராதாவை சுட்டிக்காட்டி எப்படி என்க தூ என்றான் மாறன். பொறாமடா உனக்கு என்று விட்டு, ஆஹா என்ன ருசி என்ன ருசி என்றவாறு காஃபியை ரசித்து ருசித்து மாறனை பார்த்தவாறே உறிஞ்சி உறிஞ்சி குடித்தான் இலக்கியன். கிட்டத்தட்ட பொன்னரை மணி நேரம் ஆகிவிட்டது. இளமாறன் ஏதோ விளக்க அதை உன்னிப்பாக கவனித்து பதிலளித்துக் கொண்டிருந்தார் சாஸ்திரி. சும்மா அமர்ந்திருந்த இலக்கியனுக்கு தூக்கம் தழுவ ஆரம்பித்தது. ஏனெனில் அவன் அவளோ உள்ளே சென்று விட்டாள். நாற்பத்தைந்து நிமிடமாக கண்ணில் தென்படவில்லை. ஆனால் வீட்டின் சமையலறையில் ஏதோ செய்கிறாள் என்பது மட்டும் பாத்திரம் உருட்டும் சத்தத்திலிருந்து யூகித்திருந்தான். அதனாலேயே மெல்ல திண்ணையிலிருந்து எழுந்தவன் மரம் செடிகளை பார்ப்பது போல் சுற்றி சுற்றி பார்த்தான். அவர்கள் தோட்டத்தை நிஜமாகவே மிக அழகாகவும் நேர்த்தியாகவும் இருந்தது. துளசி, செம்பருத்தி, ரோஜா, மல்லி, இட்லி பூ செடிகளும் பவள மல்லி, எலுமிச்சை, மாதுளை, சப்போட்டா, கொய்யா மரங்களும் வீற்றிருந்தது. அதை கண்டுகொண்டே வந்தவன் சட்டென நின்றான். சமையலறை ஜன்னல் வெளியே பார்க்க அனுராதா ஏதோ மத்தினால் பருப்பை கடைந்து கொண்டிருந்தாள். கமகமவென விரதத்திற்கான சமையல் மும்மரமாக நடக்க அதன் நறுமணம் நாசியை தீண்டி பசி எடுக்கவே ஆரம்பித்து விட்டது அவனுக்கு. இருபது நிமிடம் அங்கேயே நின்று அவளை கவனிக்க அவளோ இப்பொழுதுதான் கவனித்தாள். பவளமல்லி மரத்தின் கீழ் அவன் நிற்பதை விழிகள் அகல விரித்து அவள் ஏதோ அவனை ஜாடை செய்ய அவனுக்குத்தான் புரியவில்லை. அவனோ புருவங்களை உயர்த்தி என்ன என்று வினவ தலையில் அடித்தவாறு விறுவிறுவென பின்வாசல் வழியே வெளியே வந்தவள், கீழே பாருங்கோ, சாணம் மெழுகி வச்சிருக்கா அம்மா, இதுல பவளமல்லி விழுந்தா பெருமாளுக்கு மாலை தொடுக்க, நீங்க அது மேலே நின்னுண்டு இருக்கேளே என்றாள். ஓ சாரி என்று விலகி நிற்க, it's okay, தெரியாம தானே செஞ்சேல் என்று விட்டு ஓரமாக சிறிய வாளியில் இருந்த சாணத்தை நீரில் கரைத்து மீண்டும் அவளை மெழுகினாள். அப்பொழுது அவளை கண்டு இலக்கியனோ என்ன பெண் இவள் என்றுதான் எண்ணினான். சாணத்தை கரைத்து மெழுக அவள் முகம் எந்த அருவருப்பையும் காட்டவில்லையே. இன்று எத்தனை இளம்பெண்கள் இவ்வாறு இருக்கின்றனர் என்று எண்ணும் போதே அவன் முகத்தின் முன் விரல்களை ஆட்டியவள், நான் பேசிண்டே இருக்கேன், உங்க கவனம் இங்கே இல்லையே என்றாள். ஓ சாரி, என்ன என்றான் இதயம் படபடக்க. இல்ல, என் ஃப்ரெண்ட் ரூபாலி இருக்கா இல்லையா என்றாள். ரூபாலியா? இது இந்த பெருச்சாலின்னு தெரியலையே என்று யோசிக்கும் போதே அவளுக்கு உங்க மேல இஷ்டமாம் என்றாள் அவனையும் பூமியும் மாற்றி மாற்றி பார்த்து கொண்டே. இஷ்டமா என்றெண்ணியவனின் கண்களும் நாசியும் ஏனோ சிவப்பை தத்தெடுத்தது. அதுவரை அவனிடமிருந்த மூச்சை அடைக்கும் படபடப்பு நீங்கி வெறுப்பை உணர, ஓ ஓகே, நாளைக்கு அவளை பாப்பேன்ல, நானே பேசிக்கிறேன் என்றான் அவள் அறியா கோபத்தில். ஓ அப்படியா, ஒருவேளை அவ கேட்ட நான் என்ன சொல்லட்டும் என்றாள். அதை நான் அவகிட்டே சொல்லிக்கிறேன், உனக்கு கஷ்டம் வேண்டாம் என்று விட்டு சென்றான். ஆ, அவகிட்டே சொல்ல போறாரா? என்ன சொல்ல போறார் பெருமாளே என்று பின்னந்தலை தட்டியவள், கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேனோ, ஒருவேளை அவர் சரின்னு சொல்லிடுவாரோ, ச்சே என்றவாறு வீட்டிற்குள் சென்றாள். வேலையை முடித்து காரில் வீட்டிற்கு செல்லும் வேளையில் தம்பியை திரும்பி திரும்பி பார்த்த மாறனோ, ஏண்டா நாலு மணி நேரம் இருந்தமே பத்தலையா உனக்கு, ஏன் இப்படி மூஞ்சிய வச்சிருக்க என்றான். அது இல்ல பிரதர், அவ என்ன நினைச்சிட்டு இருக்கா என்னை பத்தி? அவ என்ன சின்ன பாப்பாவா? நான் யாரு பின்னால சுத்துறேன்னு அவளுக்கு தெரியலையோ என்றான். என்னன்னு முழுசா சொல்லித்தொலை என்றான் மாறன் எரிச்சலாக. இல்லடா பிரதர், நான் இவகிட்ட எப்படி ப்ரொபோஸ் பண்ணலான்னு பார்த்தா அவளோட ஃப்ரெண்டு என்ன லவ் பண்றாளாம், உங்க விருப்பம் என்ன, அவகிட்ட என்ன சொல்லட்டும்னு என்கிட்டே கேக்குறா என்றான் கடுப்புடன். அவனை திரும்பி பார்த்த மாறனும் வாய்க்குள்ளேயே புன்னகை செய்ய இலக்கியனோ அதை கண்டு, என் பொழப்பு உனக்கு அவ்வளோ சிரிப்பா இருக்கா என்றான் மீண்டும் கடுப்புடன். டேய் என்று ஹஹாவென சிரித்த மாறனோ, ஆக்சுவலி நீ இப்ப சந்தோஷம்தான் படணும், மாத்தி ரியாக்ட் பண்ணிட்டு இருக்க என்றான். புரியல என்கிற ரீதியில் இலக்கியன் மாறனை நோக்க, டே எரும மாடே, எப்படா என்கிட்ட ப்ரொபோஸ் பண்ண போற? ஒருவேளை என் ஃப்ரெண்டுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னாவாவது இல்ல இல்ல உன்னதான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுவேன்னு நினைச்சிருக்கலாம் என்றான். கண்களும் மூளையும் ஒளிர கேட்ட இலக்கியனோ, நிஜமாவாடா பிரதர், அப்படிதான் மீன் பண்ணிருப்பாளா என்றான். அஃப்கோர்ஸ், இல்லனா அவ ஏன் சொல்லணும், அவ ஃப்ரெண்டு சொல்லட்டுன்னு விட்டுருக்கலாம். இல்ல நிஜமா அவ ஃப்ரெண்டுக்கும் உன்னை பிடிச்சி உன் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க கேட்டிருக்கலாம் என்றான். இதழ் கடித்து சிரித்த இலக்கியனோ, ஓஹோ கதை அப்படி போகுதா என்று எண்ணியவன், இந்த ஆங்கிள் நான் யோசிக்கவே இல்லையே, இருந்தாலும் பிரதர் எப்படிடா நம்ம வீட்டுல நீ மட்டும் இவ்ளோ டேலண்டடா பிறந்த என்றான் நக்கலாக. செருப்பு பிஞ்சுக்கு நாயே, சரி அதை விடு, நெக்ஸ்ட் என்ன பண்ண போற என்றான் மாறன். தங்கள் ஆணை என் சித்தம் காதல் குருவே, அதையும் நீங்களே சொல்லுங்க என்ற இலக்கியனை முறைத்தான் மாறன். ஐயா சாமி, சத்தியமா நீதான் என்னோட காதல் குருநாதர் பிரதர் என்றான் சத்தியம் செய்வது போல் கைமேல் கை வைத்து. சலிப்பாக இதழ் குவித்து ஊதிய மாறனோ, ஓகே லிசன், நீ உடனே அவனோட ஃப்ரெண்டு கிட்ட நோ சொல்ல வேண்டாம், எஸ்ன்னு சொல்றதும் சொல்லாதும் உன் இஷ்டம் என்று அவனை நோக்க, அடச்சே பிரதர், ஒரே நேரத்துல ரெண்டு பொண்ணா, அந்த அளவுக்கு எல்லாம் எனக்கு டேலண்ட் இல்லை, ஒரு லவ்வுக்கே ஓவர் டைம் போட்டு ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு, இன்னொரு பொண்ணுக்கு வாய்ப்பே இல்லை, அதுவும் அந்த பெருசாளிகளை பார்த்தா கடுப்பு தான் வருது, எங்கிருந்து காதல் வர எனக்கு என் அலமு குட்டி மட்டும் போதும் என்ற இலக்கியனை இன்னும் என்னென்ன கொடுமையெல்லாம் பார்க்க வேண்டியிருக்குமோ கடவுளே என்று மானசீகமாக நொந்து கொண்ட மாறனை, உங்க மைண்ட் வாய்ஸை நான் கேட்ச் பண்ணிட்டேன் பிரதர், மேல சொல்லுங்க என்றான் இலக்கியன். இந்த மீன் டைம் அவளை வாட்ச் பண்ணு, அவ எப்படி ரியாக்ட் பண்றான்னு பாரு, உனக்கே புரியும். உன் மேல லவ் இருந்தா கண்டிப்பா ஜெலஸ் ஆகுவா, அது ஓவரா போகாம பாத்துக்கோ. இன்கேஸ் அவ ஜெலஸ் ஆகுறத ஜாலியா இருக்கலாம், அதுக்காக ரொம்ப பண்ணிடாத, அப்புறம் உள்ளதும் புச்சுடா நொல்ல கண்ணா கதை தான், பாத்துக்கோ. எப்பவுமே சொரியும் போது சுகமா தான் இருக்கும், அதுக்காக மறுபடியும் மறுபடியும் சொரிஞ்சுக்கிட்டே இருந்தா சீல் வச்சிரும்ல. அது போலத்தான் லவ்வும். லவ்ல எமோஷன்ஸ் எல்லாமே லிமிட் மிக்சிங்ல தான் இருக்கணும். எதையாவது ஒன்ன குறைச்சி ஒன்ன கூட்டினாலே பாய்சன் தான் என்றவனே ஆவென திறந்த வாய் மூடாமல் பார்த்து கொண்டிருந்தான் இலக்கியன். அவனை திரும்பி பார்த்த மாறனோ, என்ன என்க? டே பிரதர், எப்படிடா சொரின்ற சீல்ன்ற மிக்சின்ற வேற லெவல்டா நீ. நீ இல்லைன்னா என் நிலைமை என்னடா ஆகுறது? நாளைக்கு பாரு என்ன பண்றேன்னு மட்டும் பாரு என்று காலரை தூக்கிவிட்டு கொண்டான் இலக்கியன். ஆனால் அன்றிரவு அனுராதாவுக்கோ தூக்கம் வரவே இல்லை. அபிஷ்டு அபிஷ்டு, என்னடி பண்ணி வச்சிருக்க? நாளைக்கு அவர் ரூபாலிக்கு ஓகே சொல்லிட்டா பெருமாளே என்று அவள் நீல விழிகளை உருட்டி விழித்தவள், இல்ல இல்ல சொல்ல மாட்டார் என்று தன்னைத்தானே சமாளித்தாலும் சமாதானம் ஆகுவேனா பார் என்று அடம்பிடித்தது அவள் மனம். சென்று நீர் அருந்தி வரலாம் என்று எழுந்து சமையலறை நோக்கி வந்தவள் கண்ணில் பக்கத்து அறை மேஜையில் அப்பா வைத்திருந்த அவர்கள் அலுவலக கோப்புரை தென்பட்டது. அதை கண்டவளுக்கு அவளறியா புன்னகை இதழ்களில் அரும்ப ஆவல் மேலோங்கியது. அறிய வேண்டும் அவரை பற்றி, அவர் குடும்பத்தை பற்றி, இதில் ஏதாவது எனக்கு தெரிய வருமா என்ற கேள்வியில் அதை புரட்டியவளுக்கு அனைத்தும் கிடைத்தது. Maragatham tours and travels, Maragatham transport, Maragatham finance என்று அவர்களின் சுய தொழில் விவரம் அனைத்தும் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. மெல்ல அலமாரியை திறந்து அவரின் வேறு ஏதாவது கோப்புகள் இருக்கின்றதா என்று ஆராய்ந்தவளுக்கு தந்தை அனைத்தையும் சீராகவும் நேர்த்தியாகவும் வைத்ததில் சிரமம் இல்லாமல் அதையும் தேடி எடுத்தவள் கண்டது அப்பா ரத்தினவேல், அம்மா மரகதம். இவர் பேரிலேதான் இவர்கள் தொழில் நிறுவனம் இருக்கின்றது என்று அறிந்தாள். பெரியவன் இளமாறன், இவர் மேற்பார்வையிலேதான் இப்போது இவர்களின் அனைத்து தொழில்களும் இருக்கின்றது என்று அறிந்தாள். சின்னவன் இலக்கியன் முதுகலை பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் முடித்துவிட்டு ப்ராஜெக்ட் பீரியடில் இருக்கின்றான். நால்வரின் புகைப்படமும் சுய விவரம் மற்றும் அவர்கள் பங்கும் குறிப்பிடப்பட்டு இருந்தது. அவளை அறியாமல் அவள் விரல்கள் அவன் புகைப்படத்தை மெல்ல வருடியது. இலக்கியன் என்று வெறும் காற்றாக உச்சரித்து பார்த்து கொண்டாள். அவன் பெயரை கூறிய அதே நேரம் அங்கு அண்ணன் மேல் காலை போட்டு உறங்கிக் கொண்டிருந்த இலக்கியனுக்கு சட்டென விழிப்பு வந்தது. பார்த்தவனுக்கு எதிரில் ஏதோ வெள்ளை உருவம் நிழலாட ஆ வென்று கத்தினான் இலக்கியன். அவன் கத்தியதில் வீடே அலற அருகிலிருந்த இளமாறனும் அவனைக் கண்டு கத்திவிட சத்தம் கேட்டு ஓடி வந்துவிட்டனர் ரத்தினமும் மரகதமும். என்னடா என்னாச்சு, எதுக்கு இப்படி சாமத்துல கத்துறீங்க என்றார் மரகதம். இளமாறனோ தலையில் கை வைத்து அமர்ந்திருக்க இலக்கியனோ போர்வையால் தலையை மூடி அமர்ந்திருந்தான். இருவரையும் மாற்றி மாற்றி பார்த்த ரத்தினவேல், ஏதாவது கெட்ட கனவு கண்டிருப்பான் உன் சின்ன மகன், தண்ணியை குடிச்சிட்டு படுக்க சொல்லு என்று விட்டு செல்ல மரகதமோ, ஐயா பாண்டிமுனி, இந்த பயலுக்கு இந்த பயத்தை மட்டும் போக்கிருங்க, உங்களுக்கு கெடா வெட்டி பாயசம் வைக்கேன் என்று வேண்டியவாறு கை நிறைய திருநீற்றை அள்ளி நெற்றியில் பெரிய பட்டையும் கழுத்து கை கால் வயிறு என்று பூசிவிட்டு சென்றார். நிஜமாகவே இப்போதுதான் பூச்சாண்டி போல் இருந்தான் இலக்கியன். அவனை அடக்கப்பட்ட சிரிப்பில் கண்ட இளமாறனோ, உனக்கு வலது பக்கம் மட்டும் பாத்திராத என்று அவன் வாயை மூடவில்லை. சட்டென வலது பக்கம் பார்த்த இலக்கியன் மீண்டும் ஆவென கத்த, அட நாசமா போனவனே, அது கண்ணாடிடா, அதுல இருக்கிறது ஓ மூஞ்சிதான், இதுக்கு நான் தான் கத்தணும் என்று கூறி காலால் உதைக்க அவன் கூறும்போதே மீண்டும் வந்தார் மரகதம். மறுபடியும் என்னாச்சுடா என்க அம்மா, தயவு செஞ்சு இவனை உங்க கூட கூட்டிட்டு போய் படுக்க வச்சுக்கோங்க, என்னால முடியல என்றான். டேய் மாறா, அம்மாவே பயந்த சுவாவம் தாண்டா, தினமும் இந்த எலும்புச்சைய தலைமாட்டுல வச்சாதான்டா தூக்கமே வரும். யோசிச்சு பாரு, இதுல நானும் அவனும் எப்படி தூங்குறது? பாவம் சின்ன பயடா, கொஞ்சம் எடுத்து சொல்லி தூங்கவை என்று விட்டு சென்றார். சின்ன பையனா? யார் இவனா? இவன் பண்ற முள்ளமரித்தனத்தை எல்லாம் கேட்டா இப்படி பேச மாட்டேங்க என்று எண்ணும் போதே பிரதர் என்று தோளை தட்டினான் இலக்கியன். என்னடா என்றான் மாறன் கடுப்புடன். நிஜமாவே என் காதுக்குள்ள யாரோ இலக்கியன்னு கூப்பிட்டாங்க. அப்புறம் என் முகம் கழுத்துல எல்லாம் வருடுனது போல இருந்தது. கண்ணை முடிச்சா வெள்ளை கலர்ல ஒரு உருவம் அங்க ஆடுச்சு என்று அவன் கை நீட்டி காட்டிய இடத்தை கண்ட மாறன், டே எருமை, என்னோட ஒயிட் டவல் அதுதான் காத்துல ஆடி இருக்கு, பேசாம தூங்கு என்று விட்டு உறங்கினர். நன்றி. தொடரும்.